விசிக தனிச்சு நின்று தனது பலத்தை நிரூபிக்கிற நாம் தமிழர் மாதிரி திமுக கூட்டணி இருக்கிற எந்த ஒரு கட்சியும் விடுதலை சிறுத்தைகளுக்கு இணையான பலம் பொருந்திய கட்சி கிடையாது. ஆனா அந்த கட்சி வஞ்சிக்கப்படுது. அந்த கூட்டணியில் இருக்கிற வரைக்கும் ஈக்குவல் ஸ்டேட்டஸ் தான், காங்கிரஸை விட கம்மியான ஸ்டேட்டஸ் தான் கொடுப்பாங்க. இதுதான் பிரச்சனை. ஒரு தனி அணியா போட்டு நின்று தங்களை நிரூபிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் விடுதலை சிறுத்தைகளுக்கு இருக்கிறது. அடுத்த கூட்டணி, அடுத்த தேர்தல் வரும்போது விடுதலை சிறுத்தைகளுக்கு பல ஆப்ஷன் இருக்குது. 10 மணி நேரம் 12 மணி நேரம் உழைக்கக்கூடியவங்களுக்கு இது ரொம்ப ஒரு முக்கியமான தேவையா இருக்கு. அவங்களை கூட்டிலேருந்து மீட்க முடியாது. அவருக்கு இருக்கிற இன்னொரு ஆப்ஷன் என்னன்னா மதுவை ஒழிச்சிடுறது. ஒழிச்சிட்டோடனே அவங்களை காப்பாற்றிடலாம்னு நினைக்கிறார்.
இப்ப விசிகா வந்து திமுக கூட்டணியில இருந்து விலக போவதாக ஒரு சில பேசுபொருள் போயிட்டு இருக்கு. அவங்க வந்துட்டு விலகுனாங்க அப்படின்னா அந்த திமுகவோட வலிமை என்ன சார்?
வித்தியாசமான கேள்வி. அவர் கடைசியா என்ன சொல்றாரு, நேத்து வரைக்கும் பலமா இருக்குதுன்றாரு. அப்ப நீங்களும் நானும் இந்த கேள்வி
இல்ல அரசியல கூட்டணி அப்படின்றது எப்படி வேணாலும் மாறலாம் இல்லையா?
அது மாறும்போதுல சொல்ல முடியும். மார்ச்சுன்னா அப்ப அதனுடைய எஃபெக்ட் நம்ம சொல்லலாம். நான் ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம், அடுத்த கூட்டணி அடுத்த தேர்தல்னு வரும்போது விடுதலை சிறுத்தைகளுக்கு பல ஆப்ஷன் இருக்குது. தனியா ஒரு கூட்டணி அமைக்க ஒரு அணி அமைக்க ஒரு ஆப்ஷன் இருக்குன்னு சொல்லிட்டோமே. அவங்க விஜய், நாம் தமிழர், தமிழக முன்னேற்ற முஸ்லிம் முன்னேற்ற கழகம், தமிழக வாழ்வுரிமை கட்சி, இதெல்லாமே ஒரு ஃபார்மேஷன் ஆகலாம் அப்படின்றத நம்ம சொல்லிட்டோம்.
இப்போ காங்கிரஸோடு ஒப்பிடும் பொழுது விசிகா வந்து ஒரு பெரும்பான்மை வகித்த கட்சி தான் தமிழ்நாட்டிலேயே.
அப்ப
அப்படி இருக்கும் பொழுது அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த தொகுதிகள் கூட விசிகாவுக்கு கொடுக்கல. அப்படி இருக்கும் பொழுது இந்த நிலைமை இப்படியே நீடிச்சிச்சு அப்படின்னா அவங்க கூட்டணியில இருப்பாங்களா?
அதுக்கான காரணம் விசிகா தான். விசிகா தனிச்சு நின்று தனது பலத்தை நிரூபிக்கிற நாம் தமிழர் மாதிரி ஒவ்வொரு முறையும் கூட்டணி கூட்டணி கூட்டணின்னே போயிட்டதுனாலேயே அவங்களுடைய கூட்டணியில அவங்களுடைய பலம் என்ன அப்படின்றது தெரியாமலே போயிடுச்சு.
ம் ம்
ரெண்டாவது, அவர் வந்து கொள்கைக்கு முதன்மைத்துவம் கொடுக்கிறாரு திருமாவளவன். பாசிச சக்திகள் வந்துடக்கூடாது அப்படின்ற மாதிரி அப்படி ஒரு முன்னுரிமை கொடுக்கறதுனால இந்த கட்சிக்கு அது ஒரு பின்னடைவாயிருது, பயன்படுத்திக்கிறாங்க. உள்ளபடியே திமுக கூட்டணி இருக்கிற எந்த ஒரு கட்சியும் விடுதலை சிறுத்தைகளுக்கு இணையான பலம் பொருந்திய கட்சி கிடையாது. ஆனா அந்த கட்சி வஞ்சிக்கப்படுது. ஸோ அவங்க படணும் அப்படின்னா வெளியில வந்து அவங்க நிரூபிச்சாகணும். அந்த கூட்டணியில் இருக்கிற வரைக்கும் ஈக்குவல் ஸ்டேட்டஸ் தான், காங்கிரஸை விட கம்மியான ஸ்டேட்டஸ் தான் கொடுப்பாங்க. இன்னைக்கு இவரால் எங்க ஒரு போராட்டத்தை நடத்தினாலும் 2000 பேர் விடுதலை சிறுத்தைகள் திரளுவாங்க. எந்த மாவட்டத்துல எந்த நகரத்துல நடந்தாலும் 2000 பேர் திரண்டு விடுவாங்க. அப்படி காங்கிரஸ் திரட்ட முடியுமா?
ம்
எந்த இடத்துல விடுதலை சிறுத்தைகள் நின்னாலும் 50,000 to 80,000 ஓட்டம் வாங்கிடுவாங்க அவங்க. அது ஒன்றும் இருவருப்பட்ட கருத்தே இல்லை. ஒண்ணு வேணாம், இப்போ அந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நடந்தது. பாமக அவங்களுடைய சமூகத்தினுடைய செல்வாக்கை நம்பி நிற்கிறாங்க. 46% வன்னியர்கள். அதற்கு இணையான இன்னொரு சமூகம் என்னன்னா அங்க பட்டியலினத்தவர்கள் 39%. அதுதான் அப்படியே திமுகவுக்கு வந்துட்டு லிவரேஜை கொடுத்துச்சு, சரியான வாக்கு வங்கியாச்சு. ஆனா அதுக்கு ரெகக்னிஷன் ஏதாவது விடுதலை சிறுத்தைகளுக்கு கிடைச்சதா? இதுதான் பிரச்சனை. அப்போ ஏதாவது ஒரு காலகட்டத்துல ஒரு தனி அணியா போட்டு நின்று தங்களை நிரூபிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் விடுதலை சிறுத்தைகளுக்கு இருக்கிறது. அப்பதான் அவங்களுக்கான மரியாதை கூட்டணி போனாங்கன்னு கிடைக்கும். ஆனா அவங்க கூட்டணி சேர்ந்து பலத்தை நிரூபிக்க போனாங்கன்னா அது சரிப்படாது.
ம் இப்ப இந்த திமுகவோட அந்த குடும்ப அரசியல் எப்படி சார் நீங்க பாக்குறீங்க? இவங்க சமூக நீதியவே தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க.
நம்ம வந்துட்டு வெறும்
அப்படி இருக்கும் பொழுது மற்ற கட்சிக்கோ இல்ல கூட்டணி கட்சிகளுக்கோ வாய்ப்பு கொடுக்கலாம் இல்லையா?
இல்ல அது வந்துட்டு மந்திரி சபையில தான் கொடுக்க முடியும். அவங்களுடைய கட்சியை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு முடிவெடுத்து இவரை ப்ரமோட் பண்றாங்க உதயநிதி ஸ்டாலினை. அதுதான் அங்க கொஸ்டின் பண்றாங்க வெளியில இருந்துட்டு. அந்த கட்சி
இல்ல எல்லாருமே எப்படி கேக்குறாங்க அப்படின்னா, உதயநிதிக்கு இருக்கக்கூடிய தகுதி வந்து திமுக இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர்கள் சீனியாரிட்டி வைஸா யாருக்கும் இல்லையா, அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாமே அப்படின்ற மாதிரி தான் கேக்குறாங்க.
அங்க எழுத அந்த கேள்வி, அங்கேயே அந்த கேள்வி எடல.
ம்.
திமுக அந்த கேள்வி எழுதுச்சு அப்படின்னா இங்க விவாதிக்கிறதுல அர்த்தம் உண்டு. அங்க அந்த கேள்வியை எடலையே, எல்லாரும் எடுத்துட்டு போயிட்டு தானே உட்கார வைக்கிறாங்க.
ம்.
உட்கார வச்சுட்டு பக்கத்துல உட்காந்துக்கிறாங்க. அப்புறம் துரைமுருகன் மூஞ்சி மட்டும் கொஞ்சம் கருத்து போயிருந்துச்சு, அவ்வளவுதான். மற்ற எல்லாரும் சிரிச்சுட்டு தானே வரவேற்கிறாங்க. அப்போ 95 விழுக்காடு திமுகவினர் வந்துட்டு இந்த மாற்றத்தை ஏத்துக்கிறாங்கன்னு தான் அர்த்தம். ஸோ அப்போ அது ஒரு கட்சியுடைய அமைப்பு. அதை ஏற்றுக்கிறதா இல்லையான்றது மக்கள் அடுத்த தேர்தலில் தீர்ப்பளிப்பாங்க, அவ்வளவுதான். ஸோ இதுதான் இங்க முடியுது. இது ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், நம்ம வாரிசு அரசியலை ஏதோ திமுக மட்டும்தான் இருக்கிற மாதிரியும் காங்கிரஸ்ல மட்டும்தான் இருக்கிற மாதிரி நம்ம பார்க்கிறோம். இந்த நாட்டுல நீதிமன்றங்கள் இருக்குது, நீதிபதிகள் 3 தலைமுறை நீதிபதிகள்லாம் இருக்கிறாங்க உச்ச நீதிமன்றத்திலேயே.
ம்.
இந்த நாட்டினுடைய அயலுறவு அமைச்சகங்கள் அந்த மாதிரி இருக்குது. பிராமண அந்த ஜாதியை சார்ந்தவர்கள் தான் தொடர்ந்து அதுல இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா இந்தியாவுடைய அம்பாசிடர்ஸ் அப்படின்னு பல நாடுகள் இருக்கிறவங்க வெறும் பிராமணர்கள் தான் தொடர்ந்து. இதெல்லாம் என்னது? வம்ச அரசியலா? இது வாரிசு அரசியலா? இதுனா வம்ச அரசியலா? ஜட்ஜுங்களே இப்படி இருக்கிறாங்களா? அப்ப அது சமூக நீதியா? அது நான் கேட்கிறேன். ஒரு தலைமுறைக்கு மேல அடுத்த தலைமுறை வரக்கூடாது அப்படின்ற உறுதியோடு நாங்கெல்லாம் சமூக நீதி காவலர் VP Singh முன்னாடி நின்னோம். நான் இடஒதுக்கீடு அப்படின்றதே நான் ஃபோர்கோ பண்ணேன் என்னுடைய பிள்ளைங்களுக்காக. அப்படியா நடக்குது? ஒரு கிரேமி லேயர்னு வச்சுக்கிட்டு இதுல பிற்படுத்தப்பட்டோருக்கு இவ்வளவு தூரம் வருவாய் இருந்ததுன்னா அவங்க ரிசர்வேஷனை எடுத்துக்கொள்ளக்கூடாதுன்னு நிர்ணயிக்கின்ற உச்ச நீதிமன்றம் இந்த மாதிரி பரம்பரை பரம்பரையா நீதிபதிகளா இருக்கிற விஷயத்தை மட்டும் ஏன் கண்டுகொள்ளாது இருக்குதுன்னு நான் கேட்கிறேன். இப்ப யாரு DY Chandrachud? அவங்க அப்பா YV Chandrachud, அவர் சீஃப் ஜஸ்டிஸா இருந்தாரு. இப்ப இவர் இருக்கிறாரு. இந்த மாதிரி எவ்வளவு பேர் இருக்கிறாங்க இந்த மாதிரி. அது எப்படி சரியாகும்? See, you are section of the population and you are occupying the chair. Ages by age by age நீங்க அது பண்றீங்க, அது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்?
ம்.
இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய ஜட்ஜஸ் எடுத்துக்கங்க, எவ்வளவு பேர் பிராமின்ஸ்? ஏன் மற்றவங்களுக்குலாம் சட்ட அறிவு இல்லையா? அப்ப எப்படி சமூக நீதி கிடைக்கும்?
5 பேர் இருந்தாங்க அந்த வழக்குல. எது எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் வழக்குல 4 பேர் பிராமின்ஸ். அப்ப எப்படி அது கிடைக்கும்? அதுக்கு எந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸும் இல்லை. ஆனா உங்களுக்கு 10% ஒதுக்கீடு எப்படி நடக்குது? அது எப்படி நடந்துச்சு? அப்ப அவங்களுக்கான இது நடக்குது இல்ல. இதை யார் தடுக்கிறது? இது ஏன் கேள்விக்கு உட்படுத்தப்படலை? இது ஏன் விவாதத்துக்கு உட்படுத்தப்படலை? அப்போ எல்லா பிராமின்ஸ் வந்து இதை சொல்றாங்க, ஒரு கட்சிக்குள்ள வந்துட்டு இருக்கு முலாயம் சிங் யாதவ், உள்ள அகிலேஷ் யாதவ், இங்க இந்த மாதிரி, இங்க அந்த மாதிரி ஸ்டாலினுக்கு பிறகு உங்களுடைய சாதி எப்படி டாமினேட் பண்ணுது இந்திய ஆட்சி அதிகாரத்துல, அதை சொல்லுங்க முதல்ல. அதுக்கு என்ன தீர்வுன்றதை சொல்லுங்க, அப்புறம் பார்க்கலாம் மற்றதெல்லாம். ஏன்னா உங்களால பாதிக்கப்படுறது தான் அதிகம். சமூக நீதி உங்களால பாதிக்கப்படுது, அரசியல் நீதி மறுக்கப்படுகிறது, வாய்ப்புகள் மறுக்கப்படுகின்றன. நீங்க சொல்லுங்க முதல்ல. இது பேசுறதுக்கு அப்புறம் தான் மற்றதை பேச முடியும்.
ஓகே சார், இப்போ வந்து விசிகாவோட மது ஒழிப்பு மாநாடு நேற்று நடைபெற்று முடிஞ்சிருக்கு. இதனிடையே பார்க்க போனா மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்?
என்னோட மனநிலையும் உங்களோட மனநிலையும் போதையை பொறுத்த வரைக்கும் மாறி இருக்கும். ஏன்னா உங்களோட தாய் தந்தையர் குடும்ப சூழல் இதெல்லாம் வச்சு நீங்க பார்ப்பீங்க. நான் என்னுடைய வருவாய் சூழலை வச்சு வசதியை வச்சுமே பார்ப்பேன் நான். அப்ப என்ன அப்படின்னோம்னா ஒரு common ground we must have to create. இதுக்குதான் விடுதலை சிறுத்தைகள் முயற்சிக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, பெரும்பாலும் இந்த குடிக்க போதைக்கு அடிமையாகக்கூடிய நிலைகள், குடிச்சிட்டு தான் தூங்கணும், சாப்பிட்டுட்டு தூங்கணும், மறுநாள் அப்பதான் வேலைக்கு போக முடியும் அப்படின்ற அளவுக்கு 10 மணி நேரம் 12 மணி நேரம் உழைக்கக்கூடியவங்களுக்கு இது ரொம்ப ஒரு முக்கியமான தேவையா இருக்கு. அவங்களை குடியிலேருந்து மீட்க முடியாது. எனவே அவருக்கு இருக்கிற இன்னொரு ஆப்ஷன் என்னன்னா மதுவை ஒழிச்சிடுறது. ஒழிச்சிடோடனே அவங்களை காப்பாத்திடலாம்னு நினைக்கிறாரு. எனவே அது போடுறோம். இந்த கருத்து வலிமைப்பட வேண்டும். அதுக்குதான் விடுதலை சிறுத்தைகள் வந்து மாநாடு ரொம்ப உதவும். இது ஒரு விவாத பொருளாகி நாடு தழுவிய அளவில் இதை ஒழிக்கணும்ன்ற ஒரு எண்ணம் வரணும். அப்படி இல்லையா, போதைப் பொருள் வந்துட்டு நல்ல போதை குறைவான காசுல வந்துட்டு கிடைக்கிற மாதிரி பார்க்கணும். இது ஒரு மாற்று ஏற்பாடு. விடுதலை சிறுத்தைகள் சொல்லலை, நான் சொல்றேன் மாற்று ஏற்பாடு. ஏன்னா கள்ள சாராயத்தை ஒழிக்கணும் அப்படின்னா ஏதாவது ஒரு உடனடி மாற்றுப்படியை சிந்திச்சாகணும். அது ஒரு முக்கியமான கட்டம். இப்ப இருக்கக்கூடிய இந்த டாஸ்மாக் மதுக்கள் வந்துட்டு சாதாரண ஏழை எளிய மக்கள் வாங்கக்கூடிய விலைக்கு இல்லை, அது நிறைய விலைக்கு விற்குது. 200 ரூபா இருந்தால் தான் தொட முடியும் ஒரு குவார்டரை. அப்படியான ஒரு நிலை. அது வந்துட்டு சாதாரண உழைக்கும் மக்களால் பெற முடியாது. அவங்களுக்கு தேவை 50 ரூபா 30 ரூபாய்க்கு 100 ml குடிக்கணும். ஸோ 2 கிளாஸ் அடிச்சா அப்படின்னோம்னா சரன்னு இருக்குது அப்படின்ற மாதிரி போனா தான் அவங்களால அதை பண்ண முடியும். ஸோ இந்த இடத்துல இருந்து இந்த மக்களை மீட்கணும் அப்படின்னோம்னா நாட்டையே போதையிலிருந்து மீட்கிறது அப்படின்றது தான். போதைப் பொருள், மது, இது ரெண்டுத்துல இருந்தும் மீட்கணும் அப்படின்ற ஒரு அப்ஜெக்டிவோட நடத்தப்பட்டதுதான். இந்த கருத்து வலிமை சேர்றதுக்கு வந்துட்டு இப்போ உங்களாட்டம் பெண்ணினம் இதற்காக பெருசா போராடணுன்ற.
அவங்க போராடினாங்க அப்படின்னம்னா ஒரு ஒரு பஞ்சாயத்தின் மூலமா இது தொடர்பான ஒரு வலிமையான கருத்து ஏற்பட்டு அந்த பஞ்சாயத்துல நடக்கக்கூடிய அந்த கூட்டத்துல தீர்மானம் நிறைவேற்றப்பட்டா நிச்சயம் மது ஒழிப்பை தமிழ்நாட்டு அளவில் சாதிப்பது சாத்தியம்.
ஓகே சார், நடப்பு அரசியல் மற்றும் கூட்டணி கட்சிகள் குறித்து நிறைய விஷயங்கள் எங்க கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.